ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருமொழி முதல் பாசுரம். இது தலசயனத்து பாசுரம். ரொம்ப சுலபமான பாசுரம். பாசுரம் பெருசாக இருக்குமே ஒழிய நமக்கு எல்லாம் சுலபமாக புரிகிற மாதிரி இருக்கும். இப்படி ஆரம்பிக்கிறது. பாராயது உண்டுமிழ்ந்த பவளத்தூணை படுகடலில் அமுதத்தை பரிவாய் கீண்ட சீரானை எம்மானை தொண்டர் தங்கள் சிந்தையுள்ளே முளைத்தெழுந்த தீங்கரும்பினை போரானை கொம்பொசித்த போரேற்றினை புணர் மருதம் இற நடந்த பொற்குன்றினை காரானை இடர்கடிந்த கற்பகத்தை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. பாராயது உண்டுமிழ்ந்த பவளத்தூணை படுகடலில் அமுதத்தை பரிவாய் கீண்ட சீரானை எம்மானை தொண்டர் தங்கள் சிந்தையுள்ளே முளைத்தெழுந்த தீங்கரும்பினை போரானை கொம்பொசித்த போரேற்றினை புணர் மருதம் இற நடந்த பொற்கொன்றினை காரானை கிடர்கடிந்த கற்பகத்தை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. பாராயது உண்டுமிழ்ந்த இந்த உலகத்தை உண்டுமிழ்ந்த பவளத்தூணை, பெருமாள் தூண் மாதிரி இருக்கான. தர்மயூபகா தர்மத்தை தாங்குகின்ற தூணவன். பவளத்தூண் சாதாரணமாக கல் தூணை ஸ்ட்ராங்கு, பவளத்தூண்னா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ பாராயது உண்டுமிழ்ந்த பவளத்தூணை படுகடலில் அமுதத்தை, பாடுகடலின்னு தப்பாக இருக்குது, படுகடலில் அமுதத்தை, கடலில் கடலில் தூங்குகின்ற அமுதம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. படுகடலில் அமுதத்தை பரிவாய் கீண்ட சீரானை, பரினா குதிரை, கேசி என்ற அரக்கன் குதிரை வடிவில் வர அதை வாயை பிளந்து கொன்ற கண்ணன் அவன் சீரானை புகழுடையவனை, குதிரையின் வாய் பிளந்த மாவாய் பிளந்தான் அந்த சீரை உடையவன். எம்மானை எனக்கு சுவாமியை தொண்டர் தங்கள் சிந்தையுள்ளே முளைத்தெழுந்த தீங்கரும்பினை. இதை விட அழகாக எதிர்க்க முடியுமோ சொல்லுங்க. நாம் நினை நினைத்தாலே இனிக்குங்கிற மாதிரி பெருமாளை பெருமாள் நம்முடைய சிந்தையிலே முளைத்தெழுந்த தீங்கரும்பினை அப்படின்னு ரொம்ப அழகாக இருக்கார். தொண்டர் தங்கள் சிந்தையுள்ளே முளைத்தெழுந்த தீங்கரும்பினை போரானை கொம்பொசித்த போர் ஏற்றினை. போரானைன்னு குவலையாபீடத்தை சொல்கிறார். அதனுடைய கொம்பை ஒசித்த போரேற்றினை. போரேற்றினைன்னா ச சண்டை செய்வதில், யுத்தம் செய்வதில், போர் செய்வதில் சாமர்த்தியம் மிக்கவனை, ரொம்ப சாதுரியம் சண்டை போடுறதுல, அப்படிப்பட்டவன் தான் போரேற்றினை. போரானை கொம்புசித்த போரேற்றினை புனர் மருதம் இர நடந்த பொற்குன்றினை, இணைந்த இரு மருது மரங்கள் கீழே விழும்படியாக இடையே நடந்த பொற்குன்றினை பொன்மலை அவன் பெருமாள். காரானை இடர்கடிந்த கற்பகத்தை, கஜேந்திரனுடைய இடரை கடைந்த கற்பகம், தாம் கேட்பதெல்லாம் கொடுக்கின்ற கற்பகம் அவன். கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. தலசயனத்தில் பெருமாள் இருக்கார், அவர் இதெல்லாம் பண்ணுவார். ஒன்றும் கஷ்டமில்லைன்னு நினைக்கிறேன். சேர்ந்து பிடிக்கலாமா? பாராயது உண்டுமிழ்ந்த பவளத்தூணை படுகடலில் அமுதத்தை பரிவாய் கீண்ட சீரானை எம்மானை தொண்டர் தங்கள் சிந்தையுள்ளே முளைத்தெழுந்த தீங்கரும்பினை போரானை கொம்பொசித்த போரேற்றினை புணர்மருதம் இற நடந்த பொற்கொன்றினை காரானை இடர்கடைந்த கற்பகத்தை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.